உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை மற்றும் ஆரோவில் அறக்கட்டளை இடையே கலைத்துறையை வளப்படுத்தும் விதமாக முதலமைச்சர் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், கலை பண்பாட்டு கண்காட்சிகள், இலக்கிய நிகழ்ச்சிகள், உள்ளூர் கலைஞர்களுக்கான நிகழ்ச்சி வாய்ப்புகள், ஓவிய முகாம்கள், பயிலரங்குகள் ஆகியவற்றை தொடர்ந்து வளப்படுத்துவது தொடர்பாகவும் புதுச்சேரி மாநில கலைஞர்களின் வாழ்வாதாரத்திற்கு புத்துயிரூட்டும் வகையிலும் கலை பண்பாட்டுத்துறை மற்றும் ஆரோவில் அறக்கட்டளை ஆகியவற்றின் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியின் முன்னிலையில் அரசு செயலர் நெடுஞ்செழியன் மற்றும் ஆரோவில் அறக்கட்டளையின் சிறப்பு அதிகாரி வஞ்சுலவள்ளி ஆகியோர் இப்புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். நிகழ்ச்சியின் போது அரசு செயலர் கேசவன், ஆரோவில் அறக்கட்டளை இயக்குநர் சொர்ணாம்பிகா, கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் ஆகியோர் உடன் இருந்தனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் பல்வேறு கலைஞர்கள் மற்றும் கலைக்குழுக்களின் நிகழ்ச்சிகள், பாரதியார் பல்கலைக்கூட கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள் ஆரோவிலில் நடத்த ஏற்பாடு செய்யப்படும். இதனால் புதுச்சேரியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான கலைஞர்கள் பொருளாதார ரீதியாக மிகுந்த பயனடைவார்கள். மேலும் ஆரோவிலில் வெளிநாட்டு பார்வையாளர்கள் அதிகம் வருவதால் அங்கு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தும் கலைஞர்களுக்கு பல வாய்ப்புகள் உண்டாக வழிவகை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.